வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு எலெக்ஷன்ல வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு அரசியல் நகர்வு என்பது ஒவ்வொரு கட்சியின் அடிப்படையிலும் அவர்களுடைய தலைவர்களுடைய கொள்கையின் அடிப்படையிலும் அவங்களுக்குன்னு ஒரு ஃபோக்கஸ் இருக்கும். ஸோ இஷ்டத்துக்கு இப்ப நிறைய பேர் அவருடைய கட்சியை வந்து விமர்சனம் செய்யறாங்க. இது வரைக்கும் எந்த ஒரு கட்சியுமே கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் சும்மா இருந்தது இல்லைன்னு, அது அவங்களுக்கு எங்க வலிக்குதுன்னு எனக்கு தெரியல. அவர் அவருடைய குறிக்கோள் வந்து என்ன அப்படின்னா தமிழ்நாடு அப்படின்றதுல தெளிவா இருக்கிறனால தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு கட்சி பேர் வச்சிருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுக்குரிய எலெக்ஷன் எப்போ வரும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் வரும், சரிங்களா? அப்ப அந்த எலெக்ஷன்ல தான் அவர் போட்டி போடணும். சும்மா இப்பயே போட்டு எல்லாரையும் இப்பயே இது பண்ணி பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு பண்ணி அவர் அரசியல் செய்ய வரவில்லை. அதை ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர் அரசியல் செய்ய வந்திருந்தாரு, அவர் அரசியல் கட்சி நடத்தி அவர் அரசியல்ல பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருந்தாருன்னா அவர் பாராளுமன்றத்துல நின்றுப்பார். அவருடைய ஆசை என்ன அப்படின்னா தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும். அந்த கட்சி ஆட்சி அமைக்கும் போது அவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரோ அதெல்லாம் செய்யணும்ன்றதுக்காக இந்த சட்டமன்ற தேர்தலில் நிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிருக்காரு. இன்னைக்கு கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு படத்துக்கு ஒரு நூத்தம்பது கோடியில இருந்து இருநூறு கோடி வாங்குறாரு. அவ்வளவு பெரிய வருமானம் வரக்கூடிய ஒரு வருஷத்துக்கு ரெண்டு படம் கிட்டத்தட்ட முந்நூறு கோடி வருமானத்தை யாராவது விட்டுட்டு வருவாங்களா? வந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கொள்கை அடிப்படையில அவங்க வந்து இன்னும் அவங்க கட்சியோட முழு கொள்கையை அறிவிக்கல. அப்படி அறிவிச்சாங்க அப்படின்னா அவங்களை விமர்சனம் செய்வதற்கு அனைவருக்கும் தகுதி இருக்கு. ஆனா இப்போதைக்கு எவனுக்கு எந்த தகுதி இல்லை, எல்லாரும் மூடிட்டு இருக்கிறது தான் நல்லது. ஒருவருடைய கட்சி ஏன்னா பயம், வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன காரணம்னா பயம் மட்டும்தான். ஏன்னா இவருக்கு வந்து இவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, அந்த ரசிகர்கள்லாம் வாக்காளர்களா மாறுவாங்களா அப்படின்றதெல்லாம் இருக்கு, சரிங்களா? அந்த பயத்தின் அடிப்படையில தான் இந்த மாதிரி வந்து பேசுறாங்க. அதனால வந்து அவருடைய போக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் நான் வருவேன்னு சொன்ன முடிவு சரியான முடிவு, அதுதான் தமிழகத்திற்கு தேவையான முடிவு. இப்போ மோடி வராரா ராகுல் காந்தி வராரான்ற எலெக்ஷன் தான் இப்ப நடக்க போகுது, சரியா? அதனால அரசியல் தெரிந்தவர்கள், அரசியல் அறிந்தவர்கள் எல்லாருக்குமே தெரியும் அவருடைய பாதை தான் சரியான பாதை. ஏன் எடப்பாடி பழனிசாமி கூட இந்த எலெக்ஷன்ல அவ்வளவா ஃபோக்கஸ் பண்ண மாட்டார், சட்டமன்ற தேர்தலில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவார். ஏன்னா அவர் அந்த இதுல ஃபோக்கஸ் பண்ணாதான் அவரை ப்ரொஜெக்ட் பண்ண முடியும், கட்சியை காப்பாற்ற முடியும். அதே போலதான் விஜய் அவர்களும் அவருடைய ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கு. தயவு செய்து தனி மனித விமர்சனம் வேண்டாம். பல சோசியல் மீடியாக்கள்ல ஊடகவியலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல தருதலைகள் சுத்திக்கிட்டு இருக்கு. அந்த தருதலைகள்லாம் இஷ்டத்துக்கு வாய்க்கு நரம்புலாத நாக்கு எதை வேணா பேசுன்ற மாதிரி இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து மிக தவறான விஷயம். அவருடைய கொள்கையை சொல்லட்டும், அதுக்கடுத்து விமர்சனம் செய்வதா வரவேற்பதா அப்படின்றத அன்னைக்கு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.